கடந்த பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நெல்லையில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை அலுவலகத்தில் சாதி மறுப்பு திருமணம் செய்த ஆதரவு கேட்டு வந்த நபர்கள் மீதும் அவர்களுக்கு உறுதுணையாக உறுதுணையாக இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் அவர்களுக்கு சட்ட உதவி புரிந்த வழக்கறிஞர் திருமதி பழனி அவர்கள் மீதும் சாதி வெறி கும்பல்களால் கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டு நடத்தப்பட்டுள்ளது. இதற்கு ஜனநாயக வழக்கு சங்கம் முழுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. சாதி வெறி கும்பல்களை உடனடியாக தமிழக அரசு கைது செய்து சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். சாதி மறுப்பு திருமணம் செய்கிறவர்களை பாதுகாக்கும் வகையில் சிறப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும். வழக்கறிஞர்கள் மீது இது போன்ற தாக்குதல் நடத்தும் நபர்களை வ தமிழக தமிழ்நாடு அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்து வழக்கறிஞர்களை பாதுகாக்கும் வகையில் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும். திருமதி பழனி அவர்கள் எடுக்கும் சட்டப்படியான போராட்டங்களுக்கு ஜனநாயக வழக்கு சங்கம் எப்போதும் துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கறிஞர் ஆ கண்ணன், ஜனநாயக வழக்கறிஞர் சங்கம் மாநில செய்தி தொடர்பாளர்.